ஒவ்வொரு வருடமும் ஜெகநாதருக்கு ஏன் நோய் வருகிறது? ஜெகநாதரின் உண்மையான பக்தர் ஒருவர் மாதவதாஸ் என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. அவரது மனைவி இறந்த பிறகு அவர் தனது முழு வாழ்க்கையையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடிவு செய்தார். ஜெகநாதர் தனது உண்மையான பக்தரை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் மாதவதாசுக்கும் பலமுறை தரிசனம் கொடுத்துள்ளார். ஆனால் ஒரு நாள் மாதவதாஸ் நோய்வாய்ப்பட்டார். உடல் நலக்குறைவு காரணமாக உடல் வறண்டு போகத் தொடங்கியது. பிறகு கடவுளே தன் பக்தனுக்கு சேவை செய்தார். பின்னர் மாதவதாஸ் சுயநினைவு திரும்பியதும் அவரிடம் கேட்டார், கர்த்தாவே, நீயே திரிலோகத்தின் அதிபதி. பிறகு ஏன் என் நோயை ஒரேயடியாக குணப்படுத்தவில்லை? நீங்கள் எனக்கு சேவை செய்ய வேண்டியதில்லை. அப்போது கடவுள் புன்னகையுடன் பதிலளித்தார், மாதவதாஸ், இந்த பிறவியில் நீங்கள் இந்த துக்கத்தை அனுபவிக்காமல் இருந்திருந்தால் அடுத்த பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் இதை நான் விரும்பவில்லை. உங்களுக்கு இன்னும் 15 நாட்கள் உள்ளன. ஆனால் மீதமுள்ள துக்கத்தை நானே ஏற்றுக்கொள்கிறேன். அதன் காரணமாக இன்றும் கடவுள் ஒவ்வொரு வருடமும் 15 நாட்கள் நோய்வாய்ப்படுகிறார். ஜெய் ஜெகநாத் என்று கமெண்டில் எழுதவும்.